எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு T twenty world cup India வந்து அபரமாக விளையாண்டு வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியாவில் இருக்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ டீம் இந்தியாவுக்கு வந்து நம்ம ஒரு கங்க்ராட்ஸ் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் வின் பண்ணதுக்கு பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் twenty twenty world cup win பண்ணியிருக்காங்க. அண்ட் ஐசிசி கப்பை வந்து பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. நேற்று நைட்டில் இருந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. எல்லாரும் டீம் இந்தியாவுக்கு வந்து ஒரு கங்க்ராச்சுலேஷன் பண்ணிடலாம். Congratulation team India win the world cup. நேற்று வந்து எல்லாருமே மேட்ச் வந்து ரொம்ப பயங்கரமாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. India versus South Africa matches வந்து ரொம்ப சூப்பராக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஆவலோட இந்தியா வின் பண்ணுமா வின் பண்ணாதா அப்படின்ட்டு. நானும் அதில் ஒருத்தன் தான். ரொம்ப அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நேரத்தில் வந்து கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு கலெக்ஷன் விளையாடும்போது. அண்டு கடைசியாக மில்லர் வந்து விளையாடும்போது கூட கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக தான் இருந்துச்சு. அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சொல்கிறதுனே எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு எனக்கு. நீங்களும் அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். டீம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து ரோஹித் சர்மா வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நேற்று வந்து நேற்று ஃபைனல் மேட்ச்சில் கூட நல்லா சூப்பராக அருமையாக ஓப்பனிங் ஷிப் வந்து ரெண்டு பவுண்டரிஸ் அடித்தாங்க. அதுக்கப்புறமா கேப்டன்ஷிப் வந்து நல்லா சூப்பராக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த மேட்சுமே ஆடாத விராட் கோலி சூப்பராக இந்த மேட்ச்சை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவர் வந்து எவ்வளோ மேட்ச் அவர் வந்து ஆடி கொடுத்துருப்பாரு. இந்த கடைசியாக அந்த வேர்ல்டு கப்பில் வந்து விளையாடல அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து ஏகப்பட்ட பேர் அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வச்சுருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப இதுவாகவும் நினச்சாங்க. எப் எப்பயுமே விளையா விளையாண்டுட்டு இருக்கிறவர் இந்த வேர்ல்டு கப்பில் விளையாட மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க எல்லாரும். அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபைனல் மேட்ச்சில் வந்து சூப்பராக விளையாண்டார் வேர்ல்டு விராட் கோலி, கிங் கோலி.
அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா வந்து ஐபிஎல்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் மும்பை இந்தியன்ஸ்காரங்களே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் நிறைய பேர் அவரை வந்து ரொம்ப ரொம்ப வல்கராக ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண வச்சாங்க அவரை பேசி. அதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து அவர் பதிலடி கொடுத்துருக்காரு. எந்த அளவுக்கு அவரை வந்து எல்லாரும் வெறுத்தாங்களோ அதை விட அதிகமாக அவர் வந்து அவர் மேலே வந்து ஒரு ஈர்ப்பும் அவர் மேலே ஒரு நம்பிக்கையும் வர மாதிரி பண்ணியிருக்காரு. அவருடைய லெவலே வேறு லெவலில், அவருடைய எக்ஸ்பீ எக்ஸ்பென்சிவ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நே நேற்று இந்தியாவோட மேட்சஸ் பார்க்கும்போது. அதேமாதிரி சூரியகுமாரை சொல்லணும் அப்படின்னா, சூரியகுமார் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேர்ல்டு கப்பில் ஃபைனல் மேட்ச்சில் வந்து அவ்வளோவா நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. நிறைய பேர் வந்து மேட்ச் லாஸ் ஆனதுக்கு காரணம் சூரியகுமார் தான். அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா மேட்ச் வந்து வேர்ல்டு கப் வந்து நம்ம வின் பண்ணியிருக்கலாம் ஆஸ்திரேலியா கூட அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரியே டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஃபைனல் மேட்ச்சில் வந்து சூரியகுமார் பிடிச்ச அந்த கேட்ச் தான் வந்து இந்தியா வந்து வின் பண்ணுறதுக்கு உண்டான முக்கியமான ரீசனாக இருக்குது. அதனால் இந்த மேட்சுக்கு உண்டான ஒரு ஹீரோவை வந்து சூரியகுமார் வந்து உருவாயிருக்கார். அதே மாதிரி பும்ரா எடுத்துக்கணும்னா அவர் வந்து அப்சாட்டிங் வேறு லெவல் பவுலிங். அவர் வந்து இந்தியா டீமுக்கு எப்போல்லாம் ஒரு ஒரு விக்கெட் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த நேரத்தில் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்து சூப்பராக இந்தியாவுக்கு வந்து ஒரு வின்னிங் வர்றதுக்கான வாய்ப்பை வந்து அவர் உருவாக்கி கொடுக்குறாரு. நேற்று மேட்ச்சில் கூட ஒரு சூப்பராக ஒரு விக்கெட் ஒன்று எடுத்தார். அந்த விக்கெட்டுக்கு அப்புறமா தான் வந்து மேட்ச் வந்து டேர்னிங் ஆச்சு நம்ம பக்கம், இந்தியா பக்கம் வந்து வந்ததுக்கு. அது இல்லாமல் பாகிஸ்தான் கூட ஒரு விக்கெட் எடுத்தது, இங்கிலாந்து கூட ஒரு விக்கெட் எடுத்தது. இந்த மாதிரி வந்து அவர் சொல்லிக்கிட்டே போகலாம். சூப்பராக ஒரு ஆஸ்திரேலியா கூடவும் ஒரு விக்கெட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி பும்ராவுடைய பவுலிங்கும் வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஆர்ஷ்தீப் சிங்குடைய பவுலிங், ஸ்பின்னர்ஸும் சூப்பராக பவுலிங் பண்ணாங்க. அஸ்கர் பட்டேல் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டராக உருவாயிருக்காரு. அவர் வந்து ஒரு பேட்டிங் அண்ட் பவுலிங் நேற்று வந்து நாற்பத்தி ஏழு ரன் சூப்பராக இது மூணு சிக்ஸு ஒரு ஃபோரு சூப்பராக விளையாண்டுருக்காரு. அவரோட அவரும் விராட் கோலி பார்ட்னர்ஷிப் தான் இந்தியா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் ஒரு லெவல் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு லெவல் வந்து உருவாக்கி கொடுத்துச்சு.
வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்த கேப்டன்ஸ் தரவரிசையில் வந்து இப்போ ரோஹித் சர்மா மிஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து கபில் தேவ் நைன்டீன் எயிட்டி டூவில் வின் பண்ணாங்க. அதே மாதிரியே ரெண்டாவது வந்து Dhoni two thousand seven and two thousand லெவனில் வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி இப்போ வந்து ரோஹித் சர்மா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து வின் பண்ணி கொடுத்து அந்த கேப்டன்ஷிப் அந்த கேப்டன்களை வந்து ரோஹித் சர்மாவும் ஒரு ஒரு ஆளாக வந்து இணைஞ்சிருக்காரு. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ரோஹித்தோடைய கேப்டன்ஷிப் வந்து எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அவருக்கு கீழே தலைமையில் வந்து விளையாடுறது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அவர் வந்து நல்லா ஃப்ரீடம் கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கூட ப்ளே பண்ணுற பிளேயர்ஸ் கூட சொல்லியிருக்காங்க. அவர் வந்து two thousand twenty four world cup வந்து வின் பண்ணி கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேர்ல்டு கப்பில் ரன்னர் அப்பு அண்டு சாம்பியன்ஷிப்பில் ரன்னர் அப்பு, அது இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் செ செமிஃபைனல், இந்த மாதிரி அவர் கேப்டன்ஷியாக இருந்த எல்லாத்துலேயுமே அவர் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் அவர் வந்து கப்பு வந்து கையில் ஏந்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்போ தான் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாருடைய எல்லா பிளேயர்ஸும் வந்து ஒன்றா ப்ளே பண்ணி இந்தியாவுக்கு வந்து கப்பை வின் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. இன்னொரு வாட்டி சொல்லிக்கலாம், எல்லாருமே டீம் இந்தியாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். டீம் இந்தியா வந்து twenty twenty world cup two thousand twenty four வந்து வின் பண்ணதுக்கு எல்லாரும் சார்பாகவும் நான் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்தியா வின் பண்ணும்போது நீங்கள் எப்படி எமோஷனலாக ஃபீல் பண்ணுங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோ சந்திக்க வரேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கௌதம். Tata, bye bye.